Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் மகா பெரியவாளினுடைய பெரும் கருணை அனைத்து தோஷ பாபங்களையும் போக்க வல்லது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரு சீனிவாசன் என்ற பக்தரின் அனுபவம் இது. நரம்பியல் மருத்துவரான டாக்டர் எஸ் கல்யாணராமன் அவர்கள் தன் மேல் படிப்பு சம்பந்தமாக அயல்நாடு சென்று வர ஸ்ரீ மகா பெரியவாளிடம் உத்தரவு கேட்டபோது திரும்பி வந்து அதற்கான பிராயச்சித்தமாக ராமேஸ்வரம் போக முடியாமல் மன உறுத்தலோடு ஸ்ரீ பெரியவாளிடம் வந்தபோது அங்கே அப்போது இவரைப் போலவே நைஜீரியா சென்று வந்ததற்கு பிராயச்சித்தம் செய்து கொண்டாக வேண்டுமென்று கூறியதாக ஒரு சம்பவம் உண்டு. கடல் கடந்து செல்லும்போது தொடர்ந்து 3 நாட்கள் அனுஷ்டானங்கள் விடுபட வாய்ப்பு உண்டு என்பதால் இப்படி ஒரு விதி இருப்பதாக அவர்கள் புரிந்து கொண்டதாக அந்த சம்பவம் அமைந்தது. ஆனால் நேர்மாறாக இந்த பக்தர் ஸ்ரீனிவாசனுக்கு ஈஸ்வரராம் ஸ்ரீ பெரியவா அளித்துள்ள அனுபவம் வேறுபட்டதாக அமைந்தது. பிரம்மஸ்ரீ சுவாமிநாத தீட்சிதரின் புதல்வர் இவர். சுவாமிநாத தீட்சிதர் ஒரு பிரபல வேத பண்டிதர். சோமயாஜி என்ற பட்டத்தை பெறும் தகுதியை பெரிய யாகங்கள் செய்து அடைந்தவர். தஞ்சாவூரில் மேலட்டூர் என்ற கிராமத்தில் முதன் முதலாக ஸ்ரீ பெரியவாளை ஸ்ரீனிவாசன் தன் தந்தையாருடன் தரிசனம் செய்தார். டில்லியில் வேத தர்ம சாஸ்திர பரிபாலன சபையினர் வேத சம்மேளனம் நடத்திய போது இவர் அந்த சம்மேளனத்திற்கு பெரும் தொண்டு ஆற்றினார். பொருளாளர் பொறுப்பேற்று எல்லா சம்மேளன நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடக்க உதவினார். இதன் பயனாக ஸ்ரீ அண்ணாதுரை ஐயங்கார், அக்னிகோத்திரம் ராமானுஜர் தாத்தாச்சாரியார் போன்ற வேத வல்லுநர்களின் தொடர்பும் கிடைத்தது. ஸ்ரீ பெரியவாளை 1964ஆம் வருடம் தரிசித்த போதுதான் வேதத்திற்கு ஆற்றிய பங்கை தெரிவித்து வணங்கினார். ஸ்ரீ பெரியவாளோ, ஸ்ரீ நீ வேத பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவன், நீ வேத சம்பந்தமான வேலையில் ஈடுபடலைன்னா வேறு யார் இதுக்கெல்லாம் வருவா சொல்லு என்பதாக கேள்வி கேட்டு இது அவரது கடமை என்பது போல் எடுத்துரைத்தார். 1968ஆம் வருடம் அக்டோபர் மாதம் இவருடைய இரண்டாவது மருமகன் பெங்களூர் செல்லும் வழியில் ஒரு விபத்துக்கு உள்ளானார். உடனே அவரை சென்னையில் ஒரு நர்சிங் ஹோமில் கொண்டு வந்து சேர்த்தனர். மிக அபாயகரமான நிலையில் அவர் இருந்தார். இதை அறிந்ததும் ஸ்ரீனிவாசன் அவர்கள் டெல்லியிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டார். வழிநெடுகிலும் கவலை. தன் மருமகன் உயிர் பிழைத்து நல்லபடியாக வேண்டுமே என்று வேண்டியபடியே வந்தார். ஸ்ரீ பெரியவாளிடம் முறையிடுவது என தீர்மானித்தவர் வழியில் ஹைதராபாத்தில் இறங்கிக் கொண்டார். விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீ பெரியவாளை தரிசனம் செய்ய பத்மாராவ் நகர் என்ற ஊருக்கு விரைந்தார்.
அவர் அங்கு சென்றபோது ஸ்ரீ பெரியவா அங்கிருந்து அன்றைய சாயங்காலம் ராமச்சந்திரபுரம் என்ற இடத்திற்கு புறப்பட்டு விட்டதாக அறிந்து ஈஸ்வரரை தேடி அங்கு ஓடினார். மனதில் மருமகனை பற்றிய சிந்தனையில் ஒரே படபடப்பு. அங்கே போனபோதும் பூஜைகள் எல்லாம் முடிந்து அங்கிருந்து பெரியவா பரிவாரங்களுடன் கிளம்ப தயாராயிருப்பது தெரிந்தது. மகா பெரியவா அமர்ந்திருந்த பல்லக்கையும் தூக்கி அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்து விட்டார்கள். ஸ்ரீ பெரியவாளின் அருட்பார்வை ஸ்ரீனிவாசன் பதற்றத்துடன் ஓடி வருவதை பார்த்து விட்டது. உடனே பல்லக்கை அப்படியே இறக்கி வைக்கும்படி சைகை செய்தார். ஸ்ரீனிவாசன் அவர்களும் நமஸ்காரம் செய்தார். ஸ்ரீ பெரியவா என்னும் நடமாடும் காருண்ய தெய்வம் அவரை ஒரு ஆதரவான மென்மையான அன்பான குரலில், உனக்கு தெரியுமோ உன் மாப்பிள்ளை பிழைச்சுன்னுட்டார்னு என்று கேட்டார். இவருக்கோ பதில் சொல்ல இயலவில்லை. அந்த சமயத்தில் ஸ்ரீ பெரியவா சொன்ன ஆறுதலான வார்த்தைகளிலிருந்துதான் மாப்பிள்ளை மோசமான நிலையில் இருந்திருக்க வேண்டும் என்ற விஷயமே இவருக்கு புரிந்தாற்போல் இருந்தது. நிலை கொள்ளாமல் சென்னை விரைந்தார். அங்கே நர்சிங்ஹோம் சென்று தகவல் அறிந்ததும் தான் ஸ்ரீ பெரியவாளின் மாபெரும் கருணை புலப்பட்டது. இவர் ஸ்ரீ பெரியவாளை தரிசித்த அதே சமயம் இங்கே மாப்பிள்ளையை ஆபரேஷன் தியேட்டருக்கு எடுத்துச் சென்றுள்ளார்கள். அவர் கடந்த 3 நாட்களாக சிறுநீர் கழிக்காமல் இருப்பது மிகவும் அபாயமாதலால் அதற்கான அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டுமென்ற நிலை. அப்படி அதற்கான ஏற்பாடுகளுடன் தியேட்டருக்குள் கொண்டு சென்றபோது அவர் இயற்கையாகவே சிறுநீர் கழித்துள்ளார். அதனால் சர்ஜரி அவசியமில்லாமல் போய்விட்டது. கூடவே ஸ்ரீ பெரியவா எங்கிருந்து கொண்டோ அதே சமயம் சர்வ வியாபியாய் அபாயத்திலிருந்து மீண்டுவிட்டார் என்று சொன்ன வாக்கும் இவரை அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றியுள்ளது. இப்பொழுது அவருடைய மருமகன் 62 வயதை தாண்டி நல்வாழ்வு வாழ்வது மகா பெரியவாளின் பூரண அனுகிரகம். ஸ்ரீ மகா பெரியவாளிடம் இவருக்கு ஏற்பட்ட அந்த வித்தியாசமான அனுபவம் ஒரு நாள் காலை 5 மணிக்கு ஏற்பட்டது. ஸ்ரீ பெரியவா மேனாவில் அமர்ந்து தரிசனம் நல்க 5-6 பக்தர்கள் விஸ்வரூப தரிசனம் கிட்டிய ஆனந்தத்தோடு நின்றிருந்தார்கள். ஸ்ரீ பெரியவா அருகில் நின்றிருந்த ஏகாம்பரம் எனும் கைங்கரிய பாக்கியம் பெற்றவரிடம் திரும்பி ஸ்ரீனிவாசனை காட்டி, இவரை தெரிகிறதா என்று கேட்டார். ஸ்ரீ ஏகாம்பரம், தெரியுமே, இவர் டெல்லி ஸ்ரீனிவாச ஐயர் என்று பதில் சொன்னார். அவ்வளவுதானா, அதுக்கு மேலே இவரை பற்றி தெரியாதோ என்றார் பெரியவா. ஏகாம்பரம் பதில் சொல்லவில்லை. பின்பு ஸ்ரீ மகா பெரியவாளே ஸ்ரீனிவாசன் அவர்களின் குடும்ப விவரங்களை அங்கு கூடி நின்ற பக்தர்களிடம் சுமார் 20-25 நிமிடங்கள் விவரமாக பேசினார்.
இவர் நல்ல வேத வித்தகரின் பிள்ளை என்றும் தந்தை சோமயாகம் செய்தவர் என்றும் இவரும் வேத அத்தியனம் முழுவதுமாக தேர்ந்தவர் என்றும் சிறப்பாக ஸ்ரீ பெரியவா கூறியது இவருக்கு பெருமையாக இருந்தது. ஆனால் அதன் பின் ஸ்ரீ பெரியவாளின் சித்தம் போக்கு சிவம் போக்காக இவர் வேத பாரம்பரியத்தை காப்பாற்றாமல் போனதற்காக வருத்தப்படுவதாக மாறியது. இவரும் சோமயாகம் பண்ணுவார்னு தான் நினைச்சேன். ஆனால் இவர் கடல் கடந்து அயல்நாடு போயிட்டு வந்தார்னு தெரிஞ்சதும் அந்த நம்பிக்கையை விட்டுட்டேன் என்று வருத்தம் தோய்ந்த குரலில் பெரியவா சொன்னபோது ஸ்ரீனிவாசனுக்கு தர்ம சங்கடமாய்விட்டது. குரல் எடுபடாமல் நான் சுற்றுலாத்துறையிலே வேலை செய்யறதால அடிக்கடி அயல்நாடு போயிட்டு வர்ற நிர்பந்தமாயிடுத்து என்று சொன்னார். ஸ்ரீ பெரியவாளோ அதை ஒப்புக்கொள்ள மறுப்பவர் போல தன் சிரத்தை ஆட்டினார். அதற்கு மேலாக உறுதியுடன் அளவுடன் தன் திருவாக்கினால் ஒரே ஒரு தரம் கடலை தாண்டி அயல் தேசத்துக்கு போனாலும் அவளை பிராமணாளா எடுத்துக்க தகுதியில்லாம போறது என்று சொன்னார். ஸ்ரீனிவாசன் மிகவும் நொந்து போய் நின்றார். தெய்வத்தின் திருவாக்கால் தான் பிராமணன் என்ற தகுதியை இழந்துவிட்டோமே என்று அவர் மனம் மிகவும் வாட்டமுற்றது. உடனே பெரியவா சன்னதியிலிருந்து வெட்கத்துடன் விடுபட்டு வந்தார். பின் பல மாதங்களாக தன்னை பெரியவா இப்படி குறிப்பிட்டதை எண்ணி எண்ணி மனம் புழுங்கியபடி இருந்தார். இந்த சோகத்திற்கு பிராயச்சித்தம் தான் என்ன? அதை தெய்வத்திடமே போய் நிற்பதை தவிர வேறு வழி தெரியவில்லை. மறுபடியும் ஒரு நாள் அதிகாலை விஸ்வரூப தரிசனத்திற்கு செல்லும் பாக்கியம் அவருக்கு கிட்டியது. ஸ்ரீ பெரியவா அதே போல மேனாவில் அமர்ந்து காட்சி தர அருகே மேட்டூர் சுவாமிகள் எனும் பூர்வாசிரம ஸ்ரீ ராஜகோபால் அவர்கள் நின்று கொண்டிருந்தார். ஸ்ரீனிவாசன் தான் பெரியவாளை தனிமையில் தரிசிக்க வேண்டுமென்று மேட்டூர் சுவாமிகளிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு முதலில் பெரியவா ஒப்புக்கொள்ளவில்லை. இவர் மனமுடைந்து ஏமாற்றத்துடன் சற்றே விலகி நின்றார். பெரியவாளின் மனம் இது போன்ற பல சமயங்களில் இலகி போய் அரவணைக்கும். அப்போதும் அரை மணி நேரம் கழித்து இவரை ஸ்ரீ பெரியவா கூப்பிட்டு சொல்ல வேண்டியதை சொல்லச் சொன்னார். இவர் விரும்பியபடியே அங்கு வேறு பக்தர்கள் யாருமில்லை. ஸ்ரீனிவாசன் ஸ்ரீ பெரியவாளை நமஸ்கரித்துவிட்டு முன்பு ஸ்ரீ பெரியவா சொன்னதை எல்லாம் அப்படியே திரும்பவும் சுமார் 20 நிமிடங்கள் விவரமாக கூறி தன்னை பிராமணன் தகுதி இல்லாதவன் என்று குறிப்பிட்டதையும் சொல்லி முடித்தார். ஸ்ரீ பெரியவா அத்தனை நிமிடமும் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். முடிவாக ஸ்ரீனிவாசன் தான் செய்த தவறுகளுக்காக மிகவும் வருந்துவதாகவும் பெரியவா கருணையுடன் தன்னை மன்னித்தருள வேண்டுமென்றும் அழுதபடி கூறினார். தான் திரும்பவும் பிராமணன் என்ற தகுதியை ஸ்ரீ பெரியவாளின் அனுகிரகம் பெற்றுத்தர வேண்டுமென்று கண்கலங்கி வேண்டி நின்றார்.
அதுவோ கருணை பனிமலை பக்தர்களின் வேண்டுதல் எனும் உஷ்ணத்தினால் உருகாதிருக்குமா? உடனே உருகியது. மிகவும் மெல்லிய குரலில் உறுதியாக தெய்வத்தின் திருவாக்கு வெளிப்பட்டது. உன் தோஷமெல்லாம் இன்னியோட போயாச்சு, எல்லா பாபமும் விலகியாச்சு. இதை ஒரு முறைக்கு இரண்டு முறை பெரியவா திரும்பச் சொல்லி தன் அபார கருணையை வெளிப்படுத்தினார். தன் மனபாரம் எல்லாம் அகன்ற ஆனந்தத்தில் ஸ்ரீனிவாசன் கண்கள் குளமாக அந்த ஆனந்த நடராஜ அனுகிரக மூர்த்தியின் மாபெரும் காருண்யத்தில் திளைத்தவராய் நமஸ்கரித்து பெரும் நிம்மதியும் சாந்தியுமாக விடைபெற்றார். முன்பு டாக்டர் கல்யாணராமனுக்கும் அந்த நைஜீரிய அன்பருக்கும் வெளிநாடு சென்று திரும்பியதற்கு ஸ்ரீ பெரியவா அளித்த சலுகை ஸ்ரீனிவாசனுக்கு அளிக்கப்படாமல் சற்று கடுமையாகவே கண்டிக்கப்பட்டுள்ளது. லௌகீக காரணங்களால் சென்று வருபவர்களை விட வேதம் போற்றும் பாரம்பரியத்தில் வந்தவர்களும் வெளிநாடு போய் வருவது மகா பெரியவாளினும் வேதநாயகருக்கு எப்பேற்பட்ட வேதனையை தரும் என்பதற்கு அவர் ஸ்ரீனிவாசனிடம் காட்டிய வன்மையே எடுத்துக்காட்டு. எல்லாவற்றையும் மீறி ஈசனின் பெருங்கருணை அனைத்து தோஷ பாவங்களையும் போக்க வல்லது என்பதை இந்த சம்பவம் மூலம் அறியலாம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.